அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு மனோ இச்சைகள் அதிகரிக்கிறதா, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதிகமான மரணங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். அதிகமாக உலக ஆசை ஏற்படுதா? அதிகமான பொருளாதார ஆசை ஏற்படுதா? ஆடம்பரமான வாழ்க்கை ஆளணும் என்று ஆசைப்படுகின்றோமா? அந்த நேரத்திலே மனம் போகிற போக்கிலே நம்முடைய வாழ்க்கை அமைகின்றதா? அந்த சிந்தனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதா? அந்த சிந்தனைகள் குறைய வேண்டும் என்றால், உங்களுடைய பாதை நேர்வழியே இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? அதிகமான மரணங்களை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, அந்த நேரம் அல்லாஹ் நிர்ணயித்திட்டால் அவனுக்கு குழந்தை இல்லையே, அவனுக்கு நோய் இல்லையே என்று பார்க்க மாட்டார்கள். இவன் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனா, அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவனா, அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவனா, மலக்குல் மௌத் பார்க்கவே மாட்டார்கள். இவன் பயணத்திலே இருக்கின்றானா, ஆகாயத்திலே பறந்து கொண்டிருக்கிறானா, எதுவும் மலக்குல் மௌத் பார்க்க மாட்டாங்க. அந்த நேரம் நிர்ணயித்து விட்டால் யாராக இருந்தாலும் அவனுடைய ரூஹ் பறிக்கப்படும். அல்லாஹ் அதைத்தான் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுறான். குல் இன்னல் மௌத்துல்லதி தஃபிர்ரூஹு மின்ஹு ஃப இன்னஹு முலாகிக்கும். நீங்கள் எதை விட்டு விரண்டி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த மரணம் உங்களை கண்டிப்பாக வந்து சந்திக்கும் என்று அல்லாஹ் பேச ஈடுபடுறாங்க. எங்க வட்டியை அல்லாஹ் செய்பவர்களை வட்டியை பற்றி மிக கடுமையாக அல்லாஹ் எச்சரிக்கிறானே. வட்டியை நீங்கள் வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, சாட்சி கையெழுத்திடக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? நாளை மறுமையில என்னிடத்திலே சண்டை செய்வதற்காக, போர் செய்வதற்காக தயாராக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. அப்ப கூட நம்முடைய சமுதாயம் இந்த வழியில எல்லாம் செல்லுகிறார்களே, அந்த நேரத்துல அல்லாஹ் மௌத்த கொடுத்துட்டானா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மளை பாதுகா.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يهدي الله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்கும் மதிப்பிற்குரிய எல்லாம் அல்ல அந்த ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், தாபின்கள் மீதும், தபோ தாபின்கள் மீதும் அல்லாஹ் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மாவை நிறைவேற்ற அந்த குறித்த நேரத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அந்த அல்லாஹுடைய அருளும் ஒற்றா கருணையும் என்றென்றென்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக என்னுடைய இந்த ஜும்மாவுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த ஜும்மாவுடைய உரைக்கு முன்பாக ஒரு சில ஒழுக்கங்களை பற்றி பேசிவிட்டு அந்த உரைகளை ஆரம்பிப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இதா குல்தி லி சாயிபிக அன்சித் யௌமல் ஜும்அதி வல் யௌ வல் இமாமு யஹ்துரு, இமாம் ஜும்மா தினத்தன்று இமாம் உரை நிகழ்த்த ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் வாயை மூடுங்கள் என்று சொன்னாலும் ஃபகதுலா அஃபத, நீங்கள் வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டீர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சில ஒழுக்கங்களை சொல்லி ஆரம்பம் செய்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே இந்த உலகத்தை இலக உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே பல்வேறு விஷயங்களை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அதில குறிப்பாக இந்த மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். படைத்திருக்கிற இறைவன் இந்த உலகத்திலே எந்த ஒரு காரியத்தையும் வீணாக அல்லாஹ் படைக்கவில்லை. உதாரணமாக சொல்வதாக இருந்தால், மனிதர்களாக வாழக்கூடிய நாமளே ஏதேனும் ஒரு காரியத்திலே ஈடுபடும் பொழுது, உலகம் விஷயத்துல, குடும்ப விஷயத்துல, வியாபார விஷயத்துல, எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதுல ஒரு காரியத்தில் முற்படும் பொழுது அந்த காரியத்தில் ஈடுபடக்கூடிய அந்த நேரத்திலே எந்த மனிதனும் வீணான காரியங்களிலே ஈடுபட மாட்டான். காரணம், செய்யக்கூடிய காரியத்தில் இருக்கும் பொழுது, செய்யக்கூடிய வேலையிலே, செய்யக்கூடிய பணியிலே, செய்யக்கூடிய விஷயங்களிலே ஈடுபடக்கூடிய அந்த நேரத்தில் நாம் வீணான காரியத்திலே ஈடுபட்டால் அந்த காரியம் முழுவதும் வீணாகிவிடும் என்று மனிதன் அறிந்து வைத்திருக்கின்றான். மனிதனாக இருக்கக்கூடிய நாமளே இந்த உலகத்திலே வாழ வந்தவர்கள் இந்த அளவிற்கு ஒரு காரியத்திலே ஈடுபடும் பொழுது நம்மை எந்த அளவிற்கு கூர்மையாக அந்த காரியத்திலே இருப்போம் என்றால், நம்மை படைத்த இறைவன், இந்த உலகத்திலே படைத்திருக்கின்ற இறைவன் இந்த மனித சமுதாயத்தை வீணாக படைக்க மாட்டான். அதைத்தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பேசும் பொழுது, ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், இந்த மனிதர்களையும் ஜீன்களையும் என்னை வணங்குவதற்காக தவிர நான் வீணாக படைக்கவில்லை என்று அல்லாஹ் பேசுகின்றான்.
அல்லாஹ் பேசக்கூடிய விஷயம் என்ன? இந்த ஜீன்களையும் மனிதர்களையும் நான் வீணா படைக்கலப்பா, இந்த உலகத்திலே என்னை வணங்குவதற்காக தவிர வேற எதற்காகவும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ் இதை பேசிவிட்டு இன்னொரு இடத்துல பேசுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த உலகத்திலே இந்த மனிதர்களையும் மனிதர்களை படைத்த நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பேசிட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களில் அழகிய செயல்களை செய்பவர்கள் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் நான் தந்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் பேசுறான். இந்த உலகத்தை படைத்தது வீணாக நான் உங்களை படைக்கல, நான் என்னை வணங்குவதற்காகத்தான் உங்களை நான் படைச்சிருக்கிறேன். படைத்த நோக்கம் என்ன? என்னை வணங்குவதற்காக. அந்த வணங்க படைத்து விட்டு வணங்க வேண்டும் என்று படைத்து விட்டு அதுல உலக வாழ்க்கையில இரண்டு வாழ்க்கையை உங்களுக்கு நான் தடை தந்திருக்கிறேன். ஒரு வாழ்க்கை, ஒரு மரணம். அதற்கு நடுவுல ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறேன். அந்த உலக வாழ்க்கையில உங்களை நான் சோதிப்பதற்காக, அழகிய செயல்கள் யார் செய்வார்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான் இந்த வாழ்க்கையும் மரணத்தையும் நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன் என்று அல்லாஹ் பேசுறான். சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே நாம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் கண்டிப்பாக ஒரு நாள் மரணம் என்பது நம்மளை அடையும். இந்த உலகத்தில யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ, இந்த உலகத்திலே யாரெல்லாம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் மௌத்தை சந்திப்பார்கள். அல்லாஹ் அதை தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுறான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்தில் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் பேசுறான். அப்போ இந்த உலகத்துல படைக்கப்பட்டிருக்கிற நோக்கம் என்னை வணங்குவதற்காக. அப்படி வணங்கக்கூடிய மனிதனை படைத்து இந்த உலகத்திலே அவன் செய்யக்கூடிய அழகிய செயல்கள் யார் என்பதை சோதிப்பதற்காக வாழ்க்கையும் மரணத்தையும் கொடுத்துட்டேன். ஒரு நாள் அந்த மனிதன் கண்டிப்பாக மரணித்தே ஆவான் என்பதை அல்லாஹ் பேசிட்டான். இப்போ நாம ஒரு முடிவுக்கு வரணும், ஒரு சிந்தனைக்குள் வரணும். இந்த உலகத்திலே யாரெல்லாம் பிறந்திருக்கிறார்களோ அவர்கள் கண்டிப்பாக மரணம் அவர்களுக்கு மவுத் என்பது உண்டு. அந்த மவுத்திற்கு முன்பாக நாம் சேமித்த சேமிப்பு என்ன சிந்தித்து பாருங்க. இந்த உலகத்துல இந்த மௌத்தை மௌத்தை நம்பக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம், மறுமையை நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம், மௌத்துக்கு பிறகு மன்னரை வாழ்க்கை என்பதை இருக்கக்கூடிய உறுதியாக நம்பக்கூடியவர்களாக நாம இருக்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சேமித்த சேமிப்பு என்ன? இந்த உலகத்துடைய வாழ்க்கையில நம்ம அமல்கள் செய்த அமல்கள் என்ன சிந்தித்து பாருங்க. அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாமே மரணத்திற்கு முன்னா மரணத்திற்கு முன்பாக சேமித்த சேமிப்பு என்ன? ஆனால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் இன்றைக்கு எப்படி அமைந்து கொண்டிருக்கிறது? உலகம் சார்ந்து அமைந்து கொண்டிருக்கிறது. உலகத்தை சார்ந்து நம்முடைய பயணங்கள் எல்லாம் அமைத்துக் கொண்டோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூட மிக கடுமையாக இந்த உலகத்தை பற்றி எச்சரிக்கை செய்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி சொல்றாங்க? இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, மனோ இச்சைகளால் நரகம் சூழப்பட்டிருக்கிறது, மனோ இச்சைகளால் நரகம் மூடப்பட்டுள்ளது.
சோதனைகளால் சொர்க்கம் மூடப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. இந்த உலகத்திலே மோமீன்களாக, முஸ்லிம்களாக, ஈமான் கொண்டவர்களாக இந்த உலகத்திலே வாழும் பொழுது நமக்கு பல்வேறு விதமான சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வரலாம். அந்த நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும், எப்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும், எதை நோக்கி நம்முடைய பயணங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஆழமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா உலகத்தை சார்ந்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதைத்தான் சொல்றாங்க, மனோ இச்சைகளின்படி உங்களுடைய நரகம் மூடப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த உலகத்துல வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ளணும், உலகம் சார்ந்து அமைத்து விடக் கூடாது என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. யாருக்கெல்லாம் இந்த நரகம் திறக்கப்பட்டிருக்கிறது, யாருக்கெல்லாம் இந்த நரகம் மூடப்பட்டுள்ளது, இந்த உலகத்திலே மனம் போகிற போக்கில யாரெல்லாம் இந்த உலகத்திலே வாழ்கின்றார்களோ, யார் அல்லாஹ்வை மறந்துவிட்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் இந்த உலகத்தை அதிகமாக நேசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யார் அல்லாஹ்வை மறந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுறான், நம்பிக்கை கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசும் பொழுது, நம்பிக்கை கொண்டவர்களே நீங்க உங்களுடைய பொருட்செல்வங்களும் மக்கள் செல்வங்களும் உங்களுடைய அல்லாஹ்வை திசையை அல்லாஹ்வின் திசையை விட்டு திசை திருப்பிட வேண்டாம். அல்லாஹ்வை நினைவு கூறுவது விட்டு நீங்கள் திசை திரும்பிட வேண்டாம் என்று அல்லாஹ் பேசுறான். எப்படி பேசுறான்? மக்கள் செல்வமோ பொருளாதார செல்வமோ நான் தான்ப்பா உங்களுக்கு தரேன், பொருளாதாரமா நான் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன், குழந்தைகளா நான் தான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். இதை நினைத்து விட்டு இந்த அல்லாஹ்வுடைய அருளை வைத்து விட்டு எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் நிறைவேற்றாமல் நீங்கள் மறந்துவிட்டு வாழ்ந்துடாதீங்க. இந்த உலகம் உலகம் என்று ஓடாதீங்க. பொருளாதாரம் பொருளாதாரம் என்று உங்களுடைய சிந்தனை மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய குழந்தை செல்வங்கள், உங்களுடைய பொருளாதார செல்வங்கள் எல்லாத்தையும் நான் தான்ப்பா தந்திருக்கிறேன். இதை எல்லாத்தையும் நினைத்து விட்டு என்ன பண்ற கூடாது, உலகம் சார்ந்து உங்களுடைய வாழ்க்கை அமைத்து விடக் கூடாது என்பதை அல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கிறான். அப்படி யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ திசை திருப்பிட வேண்டாம், இதை செய்பவர்கள் நட்டமடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் பேசுறான். இந்த உலகத்துல இந்த உலகத்துல கொடுக்கக்கூடிய பொருளாதாரம், குழந்தை செல்வம் எல்லாம் நான் தான் தந்திருக்கிறேன். அந்த தந்திருக்கிற பொருளாதாரங்களை வைத்து, செல்வங்களை வைத்து, குழந்தைகளை வைத்து எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் செய்ய வேண்டிய நேரத்துல செஞ்சிருங்க. அதை விட்டுவிட்டு உலகத்துடைய ஆசைக்காக, உலகத்துடைய பொருளாதாரத்திற்காக, என்னுடையது என்னுடையது என்று நீங்கள் என்ன பண்றாதீங்க, எனக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் பேசுறான். அப்ப இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கையை எப்படி கவனமாக நகர்த்த வேண்டும் என்று சிந்தித்து பாருங்க. இந்த உலகம் உலகம் என்று நம்முடைய சிந்தனை செல்கின்றதா? பொருளாதாரம் பொருளாதாரம் என்று நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா? நாம எப்படி வாழணும்? இதையெல்லாம் கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் என்ன நினைக்கணும்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, உங்களுக்கு மனோ இச்சைகள் அதிகரிக்கிறதா? அந்த நேரத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அதிகமான மரணங்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். அதிகமாக உலக ஆசை ஏற்படுதா? அதிகமான பொருளாதார ஆசை ஏற்படுதா? ஆடம்பரமான வாழ்க்கை ஆளணும் என்று ஆசைப்படுகின்றோமா? அந்த நேரத்திலே மனம் போகிற போக்கில நம்முடைய வாழ்க்கை அமைகின்றதா? அந்த சிந்தனைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதா? அந்த சிந்தனைகள் குறைய வேண்டும் என்றால், உங்களுடைய பாதை நேர்வழியே இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்? அதிகமான மரணங்களை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நாம எப்படி அமைச்சுக்கிட்டோம்? இந்த உலகத்தில நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் போல நம்முடைய வாழ்க்கை அமைச்சு கொண்டிருக்கோம். இந்த உலகத்துல வாழ வந்துட்டோம், இந்த உலகத்திலேயே மறந்து விட்டு என்ன பண்றோம்? இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ வந்தவர்கள் போல நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி அமைத்துக் கொள்ளலாமா? நாம் எல்லாம் ஒரு நாள் மரணிக்க மாட்டோமா? சிந்தித்து பாருங்க. நமக்கெல்லாம் ஒரு நாள் மரணம் ஏற்படாதா? சிந்தித்து பாருங்க. நாமெல்லாம் எப்படி நினைக்கிறோம்? நான் தான் உடல் ஆரோக்கியத்தால தான் இருக்கிறேன், எனக்கு உடல் திடகாத்திரமாகத்தானே இருக்கிறது, எனக்கு எந்த நோயும் இல்லையே, எனக்கு சின்ன வயசு தானே இருக்கிறது அப்படின்ற சிந்தனையில நாம வாழ்றோம். ஆனா அப்படி நம்ம உறுதி செய்ய முடியுமா? நம்முடைய மௌத்தை நாம் நிர்ணயிக்க முடியுமா? எந்த நேரம் அல்லாஹ் நமக்கு மௌத்தை வைத்திருக்கின்றான் என்று நமக்கு தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த உலகத்துல நாம என்ன நினைக்கிறோம்? மரணம் வராது அப்படின்ற நினைவுல வாழ்றோம். மரணம் வரும் அப்படின்ற சிந்தனையில இல்ல. எப்படி இருக்கிறோம்? நமக்கு சின்ன வயசு தானே, நான் தான் ஓடி ஆடிக்கொண்டு தானே இருக்கிறேன், என்னுடைய வாப்பா என்னுடைய வாப்பாவுடைய வாப்பா எல்லாம் எழுபது வயசு தானே வாழ்ந்திருக்கிறாங்க, எனக்கு இப்பத்தானே நாற்பது வயசு ஆகுது, எனக்கு இப்பத்தானே முப்பத்தைந்து வயசு ஆகுது, எனக்கு இப்பத்தானே ஐம்பது வயசு ஆகுது என்ற சிந்தனையில மனுஷன் வாழ்றான். ஆனா அப்படி வாழக்கூடாது என்பதை அல்லாஹ் பேசுறான். மௌத்து என்பது எந்த நேரத்திலையும் அப்படி வேணாலும் வரலாம். நம்ம செய்திகள் கேள்விப்படுறோமா இல்லையா? எவ்வளவு செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். காலையில எழுந்த உடனே என்ன என்ன செய்திகள் கேள்விப்படுறோம். அல்லாஹ்வுடைய தூதர் கூட எச்சரிக்கை செஞ்சார். லா தக்குமு ஸாஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறுதி நாள் ஏற்படாது உங்களில் திடீர் மரணங்கள் அதிகரிக்கும் வரை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. எவ்வளவு செய்திகள் பார்க்கிறோம். காலையில எழுந்த உடனே எவ்வளவு சம்பவங்கள் படிக்கிறோம். வாட்ஸ்அப் ஓபன் பண்ண உடனே, பேஸ்புக் எடுத்த உடனே, செய்திகள் வாசிக்கும் பொழுது எவ்வளவு செய்திகள் நம்ம கேள்விப்படுறோம். இன்னார் மௌத்தாகி விட்டார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் படிக்கிறோமா இல்லையா? ஏன் இந்த மரணத்தை மறந்து நாம் எல்லாம் வாழ்கின்றோம்? எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அந்த மௌத் அந்த நேரத்துல அல்லாஹ் நிர்ணயிச்சுட்டாங்க, யாருக்கும் அந்த மௌத்தை நகுத்து வைக்கவே மாட்டாங்க. அல்லாஹ் அதைத்தான் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுறான். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜிஹிம் முஷைதா. நீங்கள் எங்கே இருந்த போதிலும் மரணம் உங்களை கண்டிப்பாக அடையும். அது உறுதியான கோட்டை கொப்பளங்களில் நீங்கள் இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் மரணம் உடாக உடவே உடாது என்று அல்லாஹ் பேசுறான். நமக்கு என்ற என்ற நேரம் நிர்ணயிச்சுட்டா நாம எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாதுகாப்புல இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பங்களாவில இருந்தாலும் சரி, அந்த நேரத்தை அல்லாஹ் குறித்து வைத்திருந்தால் அந்த மலக்குல் மௌத் அந்த நேரத்தை அவகாசம் கொடுக்கவே மாட்டார்கள். அந்த மலக்குல் மௌத்துக்கு எதுவும் தெரியாது. உதாரணமாக நம்ம புரிந்து கொள்ளணும்னா, நமக்கு சுகர் இல்ல, பிபி இல்ல, மரணம் வராது அப்படின்னு நினைக்கவே முடியாது. நமக்கு குழந்தைகள் இல்ல, எவ்வளவு செய்திகள் கேள்விப்படுறோம், எந்த நோயும் இல்லப்பா, திடீர்னு ஒரு மரணம், முப்பது வயசு தானப்பா ஆகுது, திடீர்னு ஒரு மரணம், இவருக்கு இப்பத்தான் குழந்தை பிறக்க போகிறது, அவர் இறந்து விட்டார், குழந்தை இன்னும் பிறக்க ரெண்டு மாசம் ஆகுது, பார்த்துட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி சிந்தித்துமா இல்லையா? அந்த நேரம் அல்லாஹ் நிர்ணயித்திட்டால் அவனுக்கு குழந்தை இல்லையே, அவனுக்கு நோய் இல்லையே என்று பார்க்க மாட்டார்கள். இவன் இந்த உலகத்திலே அல்லாஹ்வை வணங்கக்கூடியவனா, அல்லாஹ்வை மறுக்கக்கூடியவனா, அல்லாஹ்வை அதிகமாக நேசிக்கக்கூடியவனா, மலக்குல் மௌத் பார்க்கவே மாட்டார்கள். இவன் பயணத்திலே இருக்கின்றானா, ஆகாயத்திலே பறந்து கொண்டிருக்கிறானா, எதுவும் மலக்குல் மௌத் பார்க்க மாட்டாங்க. அந்த நேரம் நிர்ணயித்து விட்டால் யாராக இருந்தாலும் அவனுடைய ரூஹ் பறிக்கப்படும். அல்லாஹ் அதைத்தான் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பேசுறான். குல் இன்னல் மௌத்துல்லதி தஃபிர்ரூஹு மின்ஹு வ இன்னஹு முலாகிக்கும். நீங்கள் எதை விட்டு விரண்டி ஓடிக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த மரணம் உங்களை கண்டிப்பாக வந்து சந்திக்கும் என்று அல்லாஹ் பேசுறான். எங்க இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வயசு எதுவுமே பார்க்க மாட்டாங்க மலக்குல் மௌத். அந்த நேரம் வந்துருச்சுன்னா, அந்த குறித்த நேரம் அந்த வந்து விட்டால் வயது எல்லாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க. நல்லவனா கெட்டவனா, அல்லாவை மறுக்கக்கூடியவனா, அல்லாவை நேசிக்கக்கூடியவனா, இவனுக்கு குழந்தை இல்லையே, இப்பத்தான் குழந்தை பிறக்க போகிறது, எதையும் பார்க்க மாட்டார்கள். அந்த நேரம் வந்துவிட்டால் அவனுடைய ரூஹு பறிக்கப்படும். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் சிந்தித்து பாருங்க. மரணத்திற்கு முன்பாக நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளணும்? ஹலாலான முறையிலே நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். மௌத் என்பது அல்லாஹ் மறைவாக வைத்திருக்கின்றான். அந்த மறைவான மௌத் எந்த நேரத்திலும் அல்லாஹ் கொடுப்பான். அதற்கு நாமத்தான் எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன பண்ணக்கூடாது? பாவங்களிலே ஈடுபடக்கூடாத கூடாதவர்களாக இருக்கணும். அநியாயங்களிலே ஈடுபடக்கூடிய கூடாதவர்களாக இருக்கணும். அல்லாஹ் எதை ஹராமாக்கினானோ அதை தள்ளி இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் எதை ஹலா ஹலாலாக்கினானோ அதில ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கணும்.
உலகம் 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 என்று சார்ந்து அல்லாஹ் எதை தடுத்தானோ அந்த விஷயத்துல ஈடுபடும் பொழுது அல்லாஹ் நமக்கு மரணம் வந்துட்டா சிந்தித்து பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். நமக்கெல்லாம் ரோல் மாடல் யாருங்க? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், அவருடைய வாழ்க்கை எப்படி அவர்கள் கழித்தார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு நமக்கெல்லாம் உயிரினும் மேலான அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், அவர்களுக்கு அந்த நேரம் எப்படி இருந்தது? நாமெல்லாம் இன்றைக்கு அழ அழகா திடகாத்திரமா உட்கார்ந்து இருக்கிறோம்ல, இந்த ஜும்மாவுடைய நேரம் கூட அல்லாஹ் அந்த நேரத்தை குறிச்சி வச்சிருந்தான் கூட யாராக இருக்காலும் சரி, அந்த மலக்குல் மௌத் வந்து விட்டால் அதற்காக தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. அந்த ரூஹ பறிக்கக்கூடிய நேரம் அல்லாஹ் நிர்ணயித்திருந்தால் அந்த நேரத்திற்காக நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையே நமக்கு போதுமானது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நாற்பது வயதிலே அல்லாஹ்வுடைய தூதர் நபித்துவத்தை பெறுகிறார். நாற்பது வயதிலிருந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கால வாழ்றாங்க. பதிமூணு ஆண்டுகள் என்ன பண்ணல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எந்த ஒரு போர்க்களத்தையும் சந்திக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த இறுதி கட்ட நாட்கள் எப்படி இருந்தது? திடகாத்திரமான அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுந்து நிற்க முடியவில்லை. கடைசி நேரத்துல லேசான ஒரு தலைவலி வருகிறது. அம்மையார் ஆயிஷா அவருடைய வீட்டுல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போய் தங்குறாங்க. எழ முயற்சிக்கிறாங்க, முயற்சி செய்யறாங்க, முடியல அல்லாஹ்வுடைய தூதரால. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரால உடல் உஷ்ணம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. ஹப்சா ரலியல்லாஹு அவர்கள் வராங்க, குளிப்பாட்டுறாங்க, குளிப்பாட்டி உட்கார வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எழுவதற்காக முயற்சி செய்யறாங்க, முடியல அல்லாஹ்வுடைய தூதரால. அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல கேட்கிறாங்க, தோழரே தொழுகைக்கான நேரம் வந்து விட்டதா? எங்க மரணிக்கக்கூடிய அந்த தருவாயிலே அல்லாஹ்வுடைய தூதராலே எழுந்து நிற்க முடியவில்லை. இப்னு அலி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இடத்துல கேட்கிறாங்க, தொழுகை நேரம் வந்து விட்டதா? அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல கேட்கும் பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க, வந்து விட்டது. எழுவதற்காக முயற்சி செய்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரால எழ முடியவில்லை. சுப்ஹானல்லாஹ். அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செய்த பிரார்த்தனை, செய்த துஆ என்ன, சொன்ன வார்த்தைகள் என்ன? இன்னலில் மௌத் சக்கராத், இந்த மௌத்துக்கு சக்கராத் இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்கன்னா நாமெல்லாம் ஏமாத்துறங்க. எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் நினைச்சு பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எப்படி திடகாத்திரமான மனிதராக இருந்தார். அந்த மௌத்துடைய நேரம் மிக கடுமையாக கஷ்டமாக இருந்தது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதராலே முடியல அப்படின்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய தூதருக்கே எப்படிப்பட்ட நிலைமைனா நாமெல்லாம் ஏமாத்திரம் சிந்தித்து பாருங்க. எப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்து ஐம்பத்தி மூணாவது வயதிலிருந்து போர்க்களத்தை சந்திக்கிறார்கள். பத்தொன்பது போர்க்களத்தை சந்தித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்தொன்பது போர்க்களங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் மதீனாவிலே தங்கியிருக்கும் பொழுது இரவு நேரத்திலே திடீரென்று ஒரு சத்தம்.
மலைப்பகுதியிலிருந்து மக்கள் எல்லாம் பயத்தோடு வெளியில வந்து பார்க்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சாணம் பூட்டப்படாத குதிரையின் மேலே சவாரி செய்து கொண்டு வருகிறார்கள். எப்படி வராங்க? சாணம் பூட்டப்படாத ஒரு குதிரையின் மேல அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க. அவ்வளவு திடகாத்திரமாக, அவ்வளவு அழகான ஆரோக்கியமாக திடகாத்திரமாக இருந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நாள் அஹ்ஸாப் போர்க்களத்திற்காக மக்கள் எல்லாம் குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அந்த நேரத்திலே ஒரு நபி அலி ரலியல்லாஹு என்ன பண்ண முடியல, ஒரு பாறை வருகிறது. அந்த பாறையில உடைக்க முடியல. அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இந்த பாறை என்னால் உடைக்க முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அலி அவர்கள் இடத்துல சொல்லி அமைப்புறாங்க, தண்ணீரை ஊற்றுங்க, நான் வரேன் அப்படின்றாங்க. இளைஞராக இருக்கக்கூடிய அலி அவர்களாலேயே அந்த பாறையை உடைக்க முடியலைங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் வந்து பிஸ்மில்லா என்று சொல்லி அந்த பாறையை உடைக்கிறார்கள். அவ்வளவு திடகாத்திரமான அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அந்த மௌத்துடைய நேரம், சக்கராத்துடைய நேரம் வந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதராலே அந்த வேதனை தாங்க முடியல, கஷ்டம் தாங்க முடியல. நாமெல்லாம் எம்மாத்திரம் சிந்தித்து பாருங்க. நாம் எல்லாம் அப்படி என்ன அமல்களை சேமித்து வைத்திருக்கிறோம் சிந்தித்து பாருங்க. மரணத்திற்கு முன்பாக நாம் மரணத்திற்கு முன்பாக நாம் செய்த அமல்கள் என்ன, சேமித்த சேமிப்பு என்ன? நம்மை நாமளே ஒரு கேள்வி எழுப்பி பார்ப்போமே. ஏன்னா அந்த மௌத் என்பது, அந்த சக்கராத்துடைய நேரம் என்பது யாருக்கு எந்த நேரம் என்பதை உறுதி செய்யப்படாத அந்த நேரம். அந்த நேரத்திற்காக நாம் தயாராக இருக்கிறோமா? சிந்தித்து பாருங்க. நம்முடைய சமுதாயம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? சுப்ஹானல்லாஹ். பொருளாதாரத்திலே பொருளாதாரத்தை நோக்கி, உலகத்தை நோக்கி, ஆடம்பரத்தை நோக்கி போறாங்க. தப்பு கிடையாது. பொருளாதாரத்தை அதிகமா சம்பாதிக்கலாம், பெரிய பெரிய வீடு வாசல்களை கட்டலாம், தப்பு இல்ல. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழலாம், தப்பு கிடையாது. இஸ்லாம் வாழ சொல்லுது. அதற்கு முன்பாக அதை எப்படி நாம சேமிக்கிறோம், அந்த நேரத்தை எப்படி நாம பயன்படுத்துறோம், அந்த பொருளாதாரத்தை நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம், அதைத்தான் கேள்வி. இன்றைக்கு இந்த உலகத்துடைய ஆசைக்காக எவ்வளவு பெரிய மோசடிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு அல்லாவை வணங்காதவன் செய்யக்கூடிய அநியாயத்தை அல்லாவை வணங்கக்கூடியவர்கள், மறுமையை நம்பக்கூடியவர்கள், நாளை அல்லாஹ் மறுமையிலே விசாரணை செய்வான் என்று நம்பக்கூடிய முஸ்லிம்கள் எவ்வளவு பெரிய பெரிய பொருளாதார மோசடிகள் செய்யறாங்க. ஹராமான காரியங்கள்ல எப்படி எல்லாம் ஈடுபடுறாங்க. வட்டியை அல்லாஹ் செய்பவர்களை வட்டியை பற்றி மிக கடுமையாக அல்லாஹ் எச்சரிக்கிறானே. வட்டியை நீங்கள் வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா, சாட்சி கையெழுத்திடக்கூடியவர்களாக இருக்கிறீர்களா? நாளை மறுமையில என்னிடத்துல சண்டை செய்வதற்காக, போர் செய்வதற்காக தயாராக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே. அப்ப கூட நம்முடைய சமுதாயம் இந்த வழியில எல்லாம் செல்லுகிறார்களே. அந்த நேரத்துல அல்லாஹ் மௌத்த கொடுத்துட்டானா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் கூட அல்லாஹ் கூட இதைத்தான் சொல்லுகின்றான், வலா தமூத்துன்னா இல்லா வ அன்தும் முஸ்லிமுன்.
இந்த உலகத்திலே நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் பேசுறான். ஏன் இந்த வார்த்தையை அல்லாஹ் பேசுறான்? சிந்தித்து பாருங்க. வலா தமூத்துன்னா இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நாங்களாம் முஸ்லீம் தானுங்க. நம்முடைய வாப்பா, நம்முடைய வாப்பாவுடைய வாப்பா எல்லாருமே முஸ்லீம் தானே. அல்லாஹ்வைத்தானே வணங்கிட்டு இருக்கோம், அல்லாஹ்வுடைய தூதரைத்தானே உயிரினும் மேலாக நேசிக்கிறோம், நாளை மறுமையை நம்பித்தானே இந்த உலகத்துல வாழ்றோம். ஆனா அல்லாஹ் பேசக்கூடிய வார்த்தை என்ன? வலா தமூத்துன்னா இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் மரணிப்பதற்கு மரணிப்பதற்கு நீங்கள் மரணிப்பதை முஸ்லிம்களாக தவிர நீங்கள் மரணித்து விடாதீர்கள் என்றெல்லாம் பேசுறான். அப்போ இந்த உலகத்திலே நம்ம வாழும் பொழுது அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் எதையெல்லாம் ஹராமாக்கினானோ அதை விட்டு விலகி நிற்கக்கூடியவர்களாக. ஏன்னா அல்லாஹ் எந்த நேரத்துல யாருடைய கல்வை வேணாலும் மாற்றலாம். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதிகமாக பிரார்த்தனை செஞ்சாங்க. யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். இறைவா, உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, உனது மார்க்கத்தை எனது உள்ளத்தில் நிலை பெறச் செய் அல்லாஹ் என்று ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கேட்டாங்க. எந்த நேரத்திலும் அல்லாஹ் என்ன பண்ணா உள்ள- உள்ளத்தை தூக்குவான். அதற்காக இறைவனை பயந்தவர்களாக, மரணத்திற்கு முன்பாக நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்தக்கூடியவர்களாக, எந்த நேரமும் மௌத்து வரும் என்பதை பயந்தவர்களாக, அந்தந்த நேரத்திலே அல்லாஹ் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய கடமைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, அந்த வக்திலே அல்லாஹ்வை வணங்கி வழிபடக்கூடியவர்களாக, அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவமன்னிப்பு கோரக்கூடியவர்களாக, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக, நன்மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரும் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நான் முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.